நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் சேனல் எல்லாத்துக்குமே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா அடுத்தது நான் புறா வாங்கியிருக்கிறேன். இப்போ வந்து ஏன் நம்ம புறா வாங்கினோம் அப்படின்னா, இப்போது நம்ம எப்படி கோழியை பற்றி ஒரு தகவல் சொல்கிறோமோ அதே மாதிரி GN பீகான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா புறா பற்றி அவ்வளோ தகவல்கள் உங்களுக்கு புறா ரெக்கை கட்டுறதுலேருந்து அதுக்கு வர நோய் மேலாண்மையிலிருந்து அதோட பூனை பிடிக்காமல் அதை எப்படி பாதுகாக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் போட்டிருக்காரு. அவர் சேனல் பார்த்துமே நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ 2 புறா வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இது பேர் ஹோமர். அதாவது இப்போ இந்த பந்தய புறான்னு சொல்லுவாங்க, 1000 கிலோமீட்ரு பறக்கக்கூடிய புறா. இந்த புறாவை எப்படி பழக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு முதல் டைமாக ஒரு கூண்டில் இறக்கி விட்றீங்க அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா எப்பவும் அங்கேயே தான் இருக்கும். அப்புறம் இதை பந்தயத்துக்கு எப்படி பழக்குவாங்க அப்படின்னா, இங்கேருந்து ஒரு 100 மீட்ரு கொண்டு போய் முதல் நாள் விடுவாங்க. அப்புறம் பக்கத்தூரில் கொண்டு வந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து வேறு ஊர் அந்த மாதிரிலாம் கொண்டு போய் விட்டாங்க அப்படின்னா அது கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து பந்தயம் கட்டி இதை வந்துட்டு ஜெயிப்பாங்க. இந்த ஹோமர் புறா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனுஷங்களோட நல்லா பழகக்கூடியது. இது வந்து நான் வாங்குறப்ப ரொம்ப பச்சை குஞ்சாக தான் வாங்கியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாயிருச்சு. இதோட கூண்டமைப்பு வந்துட்டு என்னுடைய கோழி பண்ணை மேலே வச்சிருக்கிறேன்.
இது வரைக்கும் விவசாய உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. விவசாயம் சார்ந்த தகவல்கள் உங்களுக்காக.
இப்போ பாருங்கள், இதுதான் வந்து நான் புறாவுக்காக சிம்பிளாக செட் பண்ண கூடு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய பழைய இன்குபேட்டர் ஒன்று இருந்துச்சு, அதை வந்துட்டு இங்கே வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இது வந்துட்டு அந்த ரவுண்டானா இரும்புலேயே வந்துட்டு செஞ்சது வெல்டிங் வழியாக. இப்போ பாருங்கள், இந்த ஹோல்ஸ் மட்டும்தான் இருக்கும். நைட் ஆனால் எல்லாம் உள்ளே போய் தங்கிக்கும். அப்புறம் காலையில் வந்ததுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நேரம் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். இங்கே தீன் தண்ணியெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வைக்காட்டி கூட இப்போ நல்லா பழகிருந்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கும். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணியிருக்கேன். பூனை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏறாது, ரொம்ப ஹைட்டில் தான் வச்சுருக்கிறேன். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த புறா முட்டை வைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கூண்டுக்குள்ளே தான் வைக்கும். அப்போ என்ன அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஏதாவது மரப்பெட்டியாக இல்லாட்டி வேறு என்னாச்சும் நம்ம வந்துட்டு முட்டை வைக்கிற டைமில் நம்ம வச்சு விட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே வச்சுக்குவோம். அப்புறம் நம்ம இன்னும் அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறையா கூட இல்லாமல் நம்ம செஞ்சுக்கலாம். சும்மா ஒரு இரும்பு கூண்டு வச்சு அதுக்கு ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டு விட்டு டெய்லியும் அங்கே வச்சுட்டு தீன் கொடுத்துட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப பழகிருது. இப்போ எங்கே கொண்டு போய் விட்டாலும் சரி கரெக்டாக நம்ம வீட்டுக்கு தேடி வந்துடும். புறா வேணுங்கிறவங்க வந்துட்டு அந்த GN பீகான்ஸோட சேனலை பாருங்கள், அதில் அவ்வளோ தகவல் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்களும் அங்கே எங்காவது இருந்தது அப்படின்னா புறாக்களை வாங்கி வளருங்க. ஸோ நாட்டுக்கோழி வளர்ப்பில் புறா வளர்ப்பு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு உபத்தொழிலாக இருக்கும். இப்போ இந்த புறா பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கிட்டிருந்து ஒரு 5 மீட்ரு பார்த்தீங்கன்னா நல்லா உட்காந்துக்கும். நல்லா பழகுது மனுஷங்களோட. நம்ம சிறுசுலேருந்து எப்படி அந்த குஞ்சு எடுத்து நம்ம பழக்க வைக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம கூட பழகுது. ஸோ இப்போ நாட்டுக்கோழி வளர்ப்பில் நம்ம புறாவும் ஒரு உபத்தொழிலாக வளர்த்திருந்தோம் அப்படின்னா நல்ல சம்பாதிக்கலாம். இந்த புறா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோடி 1500 ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. நம்மளுக்கு 1000 ரூபாய்க்கு விற்றா கூட மோசம் இல்லை. இப்போ 50 புறா இருந்ததுன்னா நீங்கள் கணக்கு என்னாச்சுன்னு பாருங்கள், சீக்கிரம் முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சுக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால சைடாக புறா வந்துட்டு வளர்க்கலாம். இப்போ வந்து ஒவ்வொரு வீட்டில் புறா வந்துட்டு வளர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த புறாவோட கழிவு பார்த்தீங்கன்னா பாம்பை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. நாகபாம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்த புறா கழிவுகள் அதிகமாக இருந்ததுன்னா ஈஸியாக வந்துடும். அதனால வந்துட்டு நம்ம ரொம்ப பெரிய இடத்துல ஒரு மரத்து மேலேயா இல்லாட்டி இப்போ நம்ம கோழி பண்ணையோட உச்சிலையா அந்த மாதிரி எல்லாமே நம்ம இதை வளர்த்துறதுக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ இது ப்ரீடிங் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியான சத்தம் போடும். அந்த சத்தம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது, இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு வீட்டில் வைக்காமல் ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் நம்ம தள்ளி வச்சுட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ 2 புறா இருக்குது. இதில் வந்து ஆண் புறா ஒன்று, பெண் புறா ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஜோடியாக தான் இருக்கும். இப்போ இந்த ரெக்கை கட்டி விட்றது அப்படின்னா இப்போ எங்காச்சும் ரொம்ப தூரமாக போகுது, இல்லை புதுசாக நீங்கள் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா 2 புறா இருக்குன்னா ஏதாவது ஒன்று கூட ரெக்கை கட்டி விட்டுட்டு ஒன்றை விட்டுட்டிங்கன்னா அதை விட்டு போகவே போகாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த GN pigeons அப்படிங்கிற சேனல் இருக்குது. நான் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். வேணுங்கிறவங்க நீங்கள் போய் பாருங்கள்.